விஜயகாந்த்.
தங்கம், தங்கம்னா அப்படி ஒரு தங்கம். ஒரு மனிதர் இவ்வளோ நல்லவராக இருக்க முடியுமா? எல்லார்கிட்டயும் சின்ன மைனஸ் இருக்கும். விஜயகாந்த் சார் கிட்ட வந்து நெகட்டிவ் என்ன இருக்கு கொஞ்சம் தேட வேண்டியதா இருக்கும். அப்படி நான் எப்பவுமே சொல்லுவேன், உண்மையிலே ஒரு மனிதர் பார்த்தா சொக்க தங்கம் சொல்றோம், அதுதான். மற்றவங்களும் சந்தோஷமா இருக்கணும், மற்றவங்க நல்லா இருக்கணும், அப்படிதான் மற்றவங்களுக்காக மட்டும்தான் வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர்னா அது விஜயகாந்த். நான் லொக்கேஷன்ல எப்போவுமே ஒரு ஷூட்டிங் முடிச்சேன்னா, ஒரு படம் முடிச்சேன்னா, யூனிட்ல இருக்கிறது அத்தனை பேருக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, இல்லை சைலண்டாக ஹெல்ப் பண்ணுறது, நம்ம லைட்மேன் கிட்ட எல்லாம் நல்லவங்களும் அது அவங்களும் மனிதர்கள் தான், அவங்கள வந்து மதிக்கிறதும், இது எல்லாமே நான் விஜயகாந்த் சார் கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அவர் வந்து லொக்கேஷனுக்கு வந்தாருன்னா தனியாக இருக்க மாட்டார். அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா production boys, lightmen, fighters, fight assistants எல்லாரும் அவங்க தான் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள். அதுதான் அவங்க மத்தியில தான் உட்காந்துட்டு இருப்பாரு, அவங்க மத்தியில தான் பேசிட்டு இருப்பாரு, அவங்க கிட்ட தான் பேசிட்டு இருப்பாரு. சாப்பிட்றதும் அவங்க கூட தான், தனியாக போய் சாப்பிட மாட்டாரு. எனக்கு தனியாக சாப்பாடு வரணும், அவங்களுக்கு என்ன வருதுன்னு பற்றி கிடையாது. அவங்க மத்தியில போவார், உட்காருவார், தட்டுலேருந்து எடுப்பாரு, சாப்பிடுவாரு. ஸோ I think நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட.